அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதன்முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வருங்க. மனிதனுடைய வாழ்க்கையில அனைத்து சுபகாரியத்தையும் செய்யக்கூடிய ஒரே தகுதி படைத்த கிரகம் அப்படின்னா அது குரு பகவான் தாங்க. இந்த குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செஞ்சு அனைத்து ராசி அன்பர்களுக்கும் அனைத்து நற்பலன்களையும் தருகின்ற காரணத்தால குரு பெயர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பாக்குறோங்க. அத்தகைய சிறப்பு வாய்ந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க. சிம்ம ராசிக்கு மகம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களும், பூரம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களும், உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரை. அப்போ சிம்மராசி அன்பர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போறாருங்க. அதுக்கு முன்னாடி குரு உங்களுடைய ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் நட்பு கிரகமாக இருக்கின்ற காரணத்தால எந்த ஒரு நிலையிலையுமே உங்களுக்கு குரு பகவான் சிம்மராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் நல்ல பலன்களை மட்டுமே செய்ய முயல்வாருங்க. பொதுவா உங்களுக்கு பத்துல குரு இருந்தா பதவி பறிபோகும் அப்படிங்கிற சொல் வந்து இருக்குதுங்க. பத்தில் குரு இருந்தா பதவியெல்லாம் பறிபோகாது. அதனுடைய முழுமையான தாற்பயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா புதிய பொறுப்புகள் உங்களை தானாக தேடி வரும் அப்படிங்கிறது தான் கரெக்டு. நீங்க செய்யக்கூடிய வேலையில தொழில்ல உங்களுக்கு அதிகப்படியாக பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சிங்க. இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு சில குண மாற்றங்கள் ஏற்பட போகுது. அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேலையில பாத்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. அந்த பர்ஃபெக்ஷனை நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு உங்களை சுத்தி நடக்காது. அதனால தேவையில்லாத மனக்கசப்புகள், கோபங்கள் உங்களுக்கு வரலாம். ஒரு சம்பவமா இருக்கட்டும் அல்லது ஏதாவது ஒரு வேலையாக இருக்கட்டும், அந்த வேலையினுடைய குவாலிட்டியை குறிக்கக்கூடியது குரு பகவான். அப்போ பத்தாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தொழிற்ஸ்தானமா வருகின்ற காரணத்தால நீங்க உத்தியோகம் செய்கின்ற இடத்துல ரொம்ப பர்ஃபெக்டா எதிர்பார்த்து மற்றவர்களை நீங்க அனுசரித்து செல்லவே மாட்டீங்க. ஒரு விதத்துல நீங்க பிடிவாத குணத்தோடு இருப்பீங்க. அப்போ பத்துல குரு இருந்தா பதவி பறிபோகும் அப்படிங்கிற சொல் ஜோதிடத்துல சொல்லி வச்சிருக்காங்க. அப்போ நீங்க வந்து வேலை செய்கிற இடத்துல நீங்க பர்ஃபெக்டா இருக்கிறீங்க அப்படிங்கிற பேர்ல மத்தவங்கள நீங்க காயப்படுத்தாதீங்க. ராசியில ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்து உங்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு கண்டக சனி இப்பொழுது நடந்துட்டு இருக்குங்க. அதனால உங்களுக்கு நண்பர்களிடத்துல சற்று ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கணவன் மனைவியிடையே அவ்வப்போது சிறு சிறு மனக்கசப்புகள் வந்து விலகும். மேலும் பாத்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியில வேலையிலே இடமாற்றம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுங்க. அந்த இடமாற்றத்திற்கு பிறகு புதிய புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. அப்போ சனி வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தால வேலை பளு உங்களுக்கு அதிகரிக்க போகுது. தேவை இல்லாத மனக்கசப்புகள் உண்டாகும். குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு விழுகிறதுங்க. அப்போ ஐந்தாம் பார்வையாக உங்களுக்கு தனஸ்தானத்தை பார்வை பார்க்கிறாருங்க. அப்போ உங்களை பொருளாதாரம் வளர்ச்சின்றது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்க போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கு உயரவே செய்யும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. அப்போ இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய கேது கேது பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் ஐந்தாம் பார்வையாக பார்வை செய்கிறாருங்க. அப்போ தனஸ்தானத்தை குரு பார்க்கிறாருங்க. அப்போ உங்களுக்கு பொருளாதாரம் வளர்ச்சியும் இருக்கும். அதே நேரத்துல உங்களுக்கு குடும்ப தேவைக்காக சில பெருங்கடனை நீங்க வாங்க போறீங்க அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிக்கு நீங்க கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் இந்த குரு பயிற்சியில இருக்குதுங்க. அதே நேரத்துல இயல்பாகவே சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எங்க இருந்தாலுமே சரி ரொம்ப கௌரவத்தை எதிர்பார்க்கக்கூடிய ராசி அப்படின்னே சொல்லலாங்க. சிம்மராசிக்காரங்க வந்து உங்களுடைய சொல்லுக்கு சமுதாயத்துல கௌரவம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களுடைய சொல்லுக்கு மதித்து நடப்பாங்கங்க. இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. அப்போ கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறையில பணியாற்றுறவங்க, உபதேசம் சம்பந்தப்பட்ட துறையில, டீச்சிங் இண்டஸ்ட்ரி, ஸோ இது சம்பந்தப்பட்ட துறையில நீங்க பணியாற்றுறீங்க அப்படின்னா உங்களது திறமை மேலோங்க போகுது, வருமானம் உயர போகுதுன்னே சொல்லலாம். ராசிக்கு நான்காம் இடத்துக்கு குருவினுடைய ஏழாம் பார்வை விழுகிறதுங்க. அப்போ உங்களுக்கு ராசி நான்காம் இடம் அப்படிங்கிறது சொத்து, சுகம், வண்டி, வாகனம், தாயார் இவற்றையெல்லாம் நம்ம சொல்லலாங்க. அப்போ உங்களுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் குரு பெயர்ச்சிக்கு பின் உருவாக போகுது. அதே சமயத்துல தாய் வழி சொந்தங்களின் ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்க போகுது. செவ்வாய் வீட்டை குரு பார்க்கின்ற காரணத்தால அப்போ பாத்தீங்கன்னா நீண்ட நாட்களாக வீடு கட்ட முடியாமல் கடன், அதாவது ஹோம் லோன் எதுவுமே கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு நீங்க அந்த முயற்சியை ஆரம்பிங்க. உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகங்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு பின் உங்களுக்கு உண்டுங்க. தாயாரின் அனு அனுகூலம், அன்பு, ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமாக உண்டு. மேலும் பாத்தீங்கன்னா நான்காம் இடம் வந்து வித்தைஸ்தானம். அப்போ படிக்கக்கூடிய மாணவர்கள் சிம்மராசியாக இருந்தால் படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் நல்ல ஆர்வம் செலுத்துவார்கள். சுகஸ்தானம் வலுவடைகின்ற காரணத்தால உங்களுக்கு நோய் தொந்தரவுகள் எதுவுமே பெரியதாக இருக்க போறதில்ல. அப்படியே உங்களுக்கு நீண்ட நாள் நோய் தொந்தரவுகள் இருந்தாலுமே நல்ல மருத்துவம் கிடைத்து நீங்கள் சுகம் பெறுவீர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. ஏழில் சனி இருக்கின்ற காரணத்தால நீங்கள் உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் வட்டாரத்துல சற்று ஜாக்கிரதையாக இருக்கணும். நண்பர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, நண்பர்களின் உதவியை நீங்க எதிர்நோக்கி காத்துட்டு இருப்பது, இது மாதிரியான நண்பர்களை சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கின்ற காரணத்தால அவருடைய ஒன்பதாவது பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல விழுதுங்க. அப்போ ஆறாம் இடம் அப்படிங்கிறது சத்ருஸ்தானம், நோய் கடனை குறிக்கிறது. அந்த வகையில சுபத்தன்மையை ஆறாம் பாவத்திற்கு அங்கு அதிகப்படுத்தணும். ஐந்தாம் பாவாதிபதியாக இருந்து ஆறாம் பாவத்தை பார்வை செய்கின்ற காரணத்தால குழந்தைகளால நீங்க கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. குழந்தைகளுக்கு ஏதாவது படிப்பு செலவு, அப்படி இல்லை குழந்தைகளுக்கு நீங்க ஏதாச்சும் திருமணம், சுப நிகழ்ச்சிகள் இது சம்பந்தப்பட்ட பெரும் செலவுகளுக்கு நீங்கள் கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உங்களுக்கு இருக்குதுங்க. அப்போ வரக்கூடிய குரு பெயர்ச்சியை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மைகள் தரக்கூடிய குரு பெயர்ச்சியாகத்தாங்க இருக்க போகுது. அதே நேரத்துல உங்களுடைய உடல் வேலை செய்யறவங்க கிட்ட பாத்தீங்கன்னா சற்று அனுசரிச்சு செல்றது உங்களுக்கு நன்மை. ஏன்னா தேவையில்லாத கௌரவம் பார்த்து நீங்க உடன் வேலை செய்யறவங்க கிட்ட சில தர்ம சங்கடங்கள் அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் இப்பொழுது குரு பெயர்ச்சிக்கு பிறகு இருக்குதுங்க. உங்களுடைய கோபதாபங்கள் இவற்றையெல்லாம் நீங்க விலக்கிக்கிட்டு வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு சித்தர் வழிபாடு, உங்களுக்கு மகான்கள் ஜீவசமாதி வழிபாடு இவற்றை நீங்க செய்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு குரு பெயர்ச்சியில எக்காலமும் நன்மையே நடக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. மற்றபடி கிரக நிலைகள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. மேலும் இந்த ஆண்டு நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.